திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் மாவட்ட அதிமுக சார்பாக பூத் கமிட்டி அமைப்பது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் உணவுத்துறை அமைச்சரும் நன்னிலம் சட்டமன்ற உறுப்பினருமான ஆர். காமராஜ் இவ்வாறு பேசினார்.
வணங்குகிறேன். நம்முடைய நிறுவன தலைவர் புரட்சித் எம்ஜிஆர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தோடு சேர்ந்த நிர்வாகிகளோடு இணைந்து நீங்கள் செம்மையாக பணியாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளும் கோரிக்கையும். நம்ம என்னைக்காவது ஒரு நாள் போகிறது அப்படிங்கிறது அது முடியாது. நீங்கள் தொடர்ந்து போயிட்டு எனக்கு இந்த பொறுப்பாளர் போகிறவங்க எனக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும். பொறுப்பாளர் போகிறவங்க என்ன, அதனால நம்ம வந்து இப்போ தலைமை கழக அறிவிப்புகள், நடவடிக்கைகள் எல்லாமே வந்து ஒரு கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்திருக்கிறார் நம்முடைய அருமைக்குரிய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள். எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்திருக்கிறார். அந்த கட்டுப்பாடு இன்றைக்கு இருக்கிற ஆட்சி அகற்ற வேண்டும் என்கிற மக்கள் எண்ணத்தை நாம் வந்து பிரதிபலிக்கிற நிர்வாகிகளாக இருக்க வேண்டும். அந்த பணிகளை தொடர்ந்து நீங்கள் செய்த வேண்டும் என அவர் இன்றைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள், தமிழக அரசியல்வாதிகளே, ஆனால் எடப்பாடி அளவுக்கு உழைப்பதற்கு எவரும் இல்லை. மாதட்டி சொல்ல முடியும், மாதட்டி சொல்ல முடியும். நாளை ஆட்சி நம்முடைய ஆட்சி, அதை எவராலும் தட்டி பறிக்க முடியாது. ஆனால் எடப்பாடியார் தான் முதலமைச்சர் என்கிற உறுதியோடு நீங்கள் செயலாற்றினால் ஓராண்டுக்குள்ளாக நம்முடைய திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற 4 சட்டமன்ற தொகுதியிலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும். விவசாயிகளுக்கு நிவாரணம் சென்று அடைவதில்லை. எனவே இதெல்லாம் கோபமாக எல்லா வகையிலும் இந்த மாதிரி சும்மா அந்த 1000 ரூபாய் பணத்தை கொடுத்து ஏமாத்திடலாம், மாதம் 1000 ரூபாய் பணம் கொடுக்கறனால எல்லாரும் நம்ம ஓட்டு போட்டுருவாங்க, அலையன்ஸ் கூட்டணி அவர்களோடு இருக்கிறது என்று எண்ணுகிறார்கள். அதை விட பெரிய கூட்டணியை அந்த எடப்பாடியார் அமைப்பார்.